இந்த வீட்டில் நம்ம யாரை பற்றி வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பழி போடலாம், யாரும் நம்மளுக்கு திருப்பி கேள்வி கேட்க மாட்டாங்க. கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். இல்லை நம்மளால யாராவது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னா அப்போ கூட பிரச்சனை கிடையாது. வீக்கெண்டில் விஜய் சேதுபதி வந்து நம்மளை காப்பாத்திடுவாரு அப்படின்னு தான் சாண்ட்ரா இப்பவும் நினைச்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு தாங்க எல்லாரும் பொறுத்து போயிட்டு இருப்பாங்க. அதனால தான் கனி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே இவங்க சொல்றது எல்லாமே நம்ம கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லார் மேலேயும் இன்னும் பழி போட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா கனி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டான்ஸ் மாராத்தான்ல கடைசி அண்ணன் டீம் தான் சாண்ட்ரா, வினோத், அப்புறம் அமித்தும் திவ்யாவும். திவ்யாவும் அமித்தும் உள்ள பாடலுக்கு டான்ஸ் ஆட போயிட்டாங்க. வெளியே இருந்து கண்டுபிடிக்கக்கூடிய சாண்ட்ராவையும் வினோத்தையும் அவங்களோட மைண்டை டைவர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸுமே தான் பாட்டு பாடினாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பாட்டு பாடினாங்க. ஒரு சில பாட்டு வந்து குரூப்பாவே பாடினாங்க. அதுல ஒரு பாட்டு கனி என்ன பாடினாங்க அப்படின்னா, பாப்பா பாடும் பாட்டு அப்படின்ற ஒரு பாட்டு பாடினாங்க. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து ஜெயிக்கல. சாண்ட்ரா வினோத் வந்து ஒரு பாடல் கண்டுபிடிக்க முடியாம தோத்து போயிட்டாங்க. அந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு எல்லாரும் கிளம்பும் பொழுது பாட்டு பாடின எல்லாருமே விட்டுட்டாங்க. கனியை மட்டும் கூப்பிட்டு சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கனி இப்ப நீங்க ஆடினீங்க பாத்தீங்களா, அந்த கேம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுவும் என் குழந்தைங்களை பர்டிகுலரா சொல்லி என்ன வந்து அந்த கேம்ல விளையாட வேண்டாம் பாத்தீங்களா, இதை விட கேவலமான இது வேற எதுவுமே இல்லைன்னு உடனே கனிக்கு ஒண்ணுமே புரியல. ஏங்க உங்க குழந்தைங்களை வச்சு நான் என்னங்க பாட்டு பாடினேன் அப்படின்னா, நீங்க பாடினீங்க நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடமா அவங்க மேல பழி போடுற மாதிரியே பேசிட்டு இருந்தாங்க. கனியும் பார்த்தாங்க, சரி இந்த டைம்ல நம்ம டாஸ்க்லாம் இப்பதான் முடிச்சிருக்கோம், எல்லாரும் சாப்பிடணும், சரி இதை பத்தி நம்ம நைட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அமைதியா இருந்துட்டாங்க. நைட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தலை கிட்ட போயிட்டு, சார் இது மாதிரி வந்து சாண்ட்ரா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவங்க வந்து அவங்க குழந்தைங்களை பத்தி நான் பாடினேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நீங்க எல்லாருமே அந்த இடத்துல இருந்தீங்க, நான் வந்து அவங்க குழந்தைங்களை பர்டிகுலரா வச்சு நான் பாடினேனா இல்ல இல்லையா, அதனால கண்டிப்பா இவங்க வந்து இப்ப என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவங்க வந்து லிவிங் ஏரியாவுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு உடனே வினோத் என்ன சொல்றாருன்னா, ஏம்மா நான் கூப்பிட்டா அவங்க வருவாங்களா, என்னம்மா சொல்ற அப்படின்னு உடனே திவ்யா சொல்றாங்க, மொத்தமா எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வர சொல்லுங்க, வந்ததுக்கு அப்புறமா என்ன காரணம் சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே வினோத்தும் வந்து வெளியே இருக்கவங்க எப்ப எல்லாம் உள்ள வாங்க, ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு வாங்க அப்படின்னு உடனே எல்லாரும் கிளம்பி வருவாங்க. ஆனா அந்த இடத்துல சாண்ட்ரால எதுக்கு எதுக்கு என்ன மீட்டிங்கு சொல்லுங்க, ஒரு தலை ஒரு மீட்டிங் இருக்கு எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னா வரணும். அந்த இடத்துல தலையே 4 வாட்டி இவங்க கேள்வி கேட்கறாங்கன்னா அப்புறம் என்ன இவங்க ஹவுஸ்மேட் சொல்லுங்க. இப்போ இதெல்லாம் இவங்க வீட்டு குழந்தைங்க பார்க்க மாட்டாங்களா? ஆஹா அம்மா எவ்வளவு அழகா பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, நம்ம கூட ஸ்கூல்ல போனா இப்படி பண்ணலான்னு இப்போ அவங்க குழந்தைங்க பார்த்து கெட்டு போயிட மாட்டாங்களா? கடைசியில வினோத் எவ்வளவு சமாளிச்சு இவங்களை கூட்டிட்டு போலான்னு பார்த்தா இவங்க வரல. இல்லைங்க நீங்க மத்தியானம் ஒரு பிரச்சனை நடந்ததுல அதை பத்தி தான் பேச போறாங்கன்னு. ஓ நான் தாமா என்னை பத்தி தான் எல்லாரும் வச்சு பேச போறீங்க, அதுக்கு நாங்க வந்து உக்காரணும் அதானே, இந்த வரேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. லிவிங் ஏரியால எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா கனி சாண்ட்ரா கிட்ட கேக்குறாங்க, சொல்லுங்க சாண்ட்ரா, நீங்க மத்தியானம் சொன்ன விஷயம் என்ன ரொம்ப புண்படுத்துற மாதிரி இருந்தது. ஏன்னா உங்க குழந்தைய வச்சு நான் அந்த கேம் ஆடினேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, அப்படிலாம் நான் சீப்பா விளையாட மாட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தெனாவட்டா உக்காந்துட்டு எனக்கு தோணுச்சு, நான் அப்படித்தான் சொல்லுவேன், நான் இதுக்காகலாம் யார்கிட்ட சாரி கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காங்க. அங்க இருக்கவங்களுக்கே சாண்ட்ரா பேசுறது சுத்தமா பிடிக்கவே இல்லை. உடனே எஃப்ஜே சொன்னப்பல, ஏங்க உங்களுக்கு 2 குழந்தை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தை பார்த்து கேட்டப்பல, ஆமாங்க எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கான் போல, உங்களுக்கு அது மாதிரி ஃபீல் ஆச்சா? இல்ல எனக்கு அது மாதிரி சுத்தமா ஃபீல் ஆகல. சரி வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸ்க்கும் ஏதாவது ஃபீல் ஆச்சா அப்படின்னு கேட்டா யாருக்கும் அது மாதிரி ஆகல அப்படின்னாப்பல. அமித் அந்த இடத்துல இல்லை, அதாவது அந்த டாஸ்க் நடக்கும்பொழுது அந்த இடத்துல இல்லை. இப்ப பாருங்க அமித், இப்ப இங்க நடக்கிற விஷயம்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல நீங்க இல்லாம இருக்கீங்க. இப்ப நாங்க பேசுற வச்சு பார்த்து சாண்ட்ரா குழந்தைங்களை பத்தி கனி பாடின மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க இதுல என்னங்க இருக்கு, குழந்தைங்களை வச்சு யாராவது பாட்டு பாடுவாங்களா அப்படின்னு சொல்றாரு. அப்போ வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே அது மாதிரி எண்ணம் தோன்றல. ஆனா சாண்ட்ராக்கு மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்காக கனிய தேவையில்லாம இந்த பிரச்சனை இழுத்து அவங்க மனசு புண்படுத்துற மாதிரி பேசியிருக்காங்க. சரி பேசிட்டீங்க, அதை உணர்ந்து ஒரு சாரி கேட்பீங்க அப்படின்னு பார்த்தா நான்லாம் சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா உட்காந்துருக்காங்க. கனியும் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, அப்பவும் சாண்ட்ரா கேட்கல. சரிங்க நான் வந்து எப்படி இங்க சாரி கேட்கணும், எப்படி சாரி கேட்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க என்னதான் விஜய் சேதுபதி கிட்ட சாண்ட்ரா பத்தி சொன்னாலும் என்ன தெரியுமா சொல்லுவார் சார் விஜய் சேதுபதி, எங்க அப்ப அவங்க எவ்வளவு அமைதியா இல்ல ஆமா அது மாதிரி பதில் சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்க ஏங்க அப்படி கத்துனீங்க, அவங்க எவ்வளவு பயந்துட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கனியை தான் சாண்ட்ரா கிட்ட மன்னிப்பு கேட்க வைப்பாரு பாருங்களேன். ஏன்னா எல்லா இடத்துலயுமே சாண்ட்ராவை எப்படி காப்பாத்தலாம் அப்படின்னு தான் விஜய் சேதுபதி நினைப்பாரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே கனியை கண்டா சாண்ட்ராக்கு சுத்தமா பிடிக்கல. ஏற்கனவே கனி கிழவி அப்படிலாம் சொன்னாங்க. ஆக்சுவலா 2 பேருக்கும் ஒரே வயசு தான். அப்ப அவங்க கிழவினா நீங்களும் கிழவி தானே. இப்ப கிழவின்னு சொல்றதுனால ஒண்ணு குறைஞ்சு போயிட்டு போறது இல்ல. யாரெல்லாம் குமரியா இருக்கவங்க எல்லாருமே ஒரு நாள் கிழவியா தான் மாற போறாங்க. ஆனா இவங்க இன்னொருத்தர ஒரு பாடி ஷேவிங் பண்றதோ, ஒரு கலரை பத்தி பேசுறதோ, அவங்க வயசை பத்தி பேசுறது அப்படின்றதுலாம் தவறா இல்லையா? இதெல்லாம் குழந்தைங்க பார்த்தா கெட்டு போக மாட்டாங்களா? இவங்க தான் இந்த வீட்டுக்குள்ள வந்த நாள்ல இருந்து தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத சண்டைகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு கனி இந்த வீட்டுக்குள்ள ஓரளவுக்கு பரவாயில்ல, அது மாதிரி எந்த ஒரு பேட் வேர்ட்ஸ் எதுவுமே பேசாம நல்லா தான் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் கூட நல்லா ஃப்ரெண்ட்லியா தான் பழகிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம், இந்த வார வீக்கெண்டுல விஜய் சேதுபதி இதை நோட் பண்ணி கேக்குறாரா, இல்ல எப்பவும் போல சாண்ட்ரா உங்க கேம் அவங்க விளையாடிட்டு இருக்காங்க, நீங்க பார்த்து பத்திரம், ஐயோ பாருங்களேன் சாண்ட்ரா முகம் எப்படி மாறி போயிடுச்சு, படபடப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரான்றத பார்க்கலாம். இந்த வாரம் முழுக்க யார் நல்லா பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ணது அப்படின்றதுல 2 பேரை செலக்ட் பண்ண சொல்லியிருந்தாரு பிக் பாஸ். நிறைய பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கனி திருவும் கம்ருதீனும் தான் இந்த வாரம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரை செலக்ட் பண்ணாங்க. அடுத்து ஒஸ்டா யார் பர்ஃபார்ம் பண்ணதுன்றத 2 பேரை செலக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுல நிறைய பேர் சொன்ன ஒரு பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாண்ட்ரா தான். ஏன்னா சாண்ட்ரா இந்த வாரம் பண்ண செயல்கள் அது மாதிரி. அதுல முக்கியமா போன வாரம்லாம் சாண்ட்ரா அமித் கிட்ட சொல்லியிருப்பாங்க, திவ்யா பத்தி நிறைய குறைகள் சொல்லியிருப்பாங்க அமித் கிட்ட, விக்ரம் கிட்ட, வினோத் கிட்ட எல்லாம் சொல்லும் பொழுது அடுத்த வாரம் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல திவ்யா ஏன் பேரை சொல்லுவா, அப்ப என்னென்னலாம் காரணம் சொல்லுவா பாருங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல திவ்யா சாண்ட்ராவோட பேரை சொல்லல. அதுவே அவங்களுக்கு கொஞ்சம் அசிங்கமா போயிருக்கும். ஏன்னா போன வாரம் ஃபுல்லா திவ்யாவை பத்தி ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாரம் திவ்யா அவங்களை கண்டுக்காம அவங்க பேரை ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல சொல்லாதது சாண்ட்ராக்கு அசிங்கமா தான் போயிருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, போன வாரம் ஃபுல்லா அமித் சாண்ட்ரா சொல்ற எல்லா விஷயத்தையும் கேட்டு ஆமா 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 அப்படின்னு சொன்னவர் கூட ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல சாண்ட்ரா பேரை தான் சொன்னாரு. ஏன்னா அவங்க பண்ண சம்பவம் அது மாதிரி. அடுத்து ரெண்டாவதா ஒஸ்டா பர்ஃபார்ம் பண்ணது யாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது எஃப்ஜேவும் கானா வினோத்தும் ஒரே மாதிரி ஓட்டுல தான் வந்தாங்க. ஆனா அதுல கானா வினோத் மேல சொன்ன ஒரு இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாரத்தான் டாஸ்க் அப்போ பாட்டு கேட்கிற அந்த சவுண்டுல வந்து இவரால் அந்த பாட்டை கண்டுபிடிக்க முடியாததுனால வெளியே எழுந்து போயிருப்பார் இல்லையா, அது வந்து நல்லா இல்லை அந்த கேம்ல, அதனால நாங்க அவரை வந்து ஒஸ்டா செலக்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்களே தவிர்த்து கேப்டன்சிலயோ இல்ல மற்ற விஷயத்துலயோ அவர் மேல எந்த ஒரு குறையுமே சொல்லல. அந்த ஒரு டாஸ்க்ல அவர் எழுந்து வெளியே போனதுனாலதான் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல நிறைய ஓட்டு வாங்கி அவர் ரெண்டாவது ஆளா செலக்ட் ஆனாரு. இல்லைன்னா எஃப்ஜே தான் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல வந்திருப்பா போல. இப்போ சாண்ட்ராவும் கானா வினோத்தும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஜெயிலுக்கு அனுப்பிச்சதுனால ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கினதுனால கானா வினோத் அடுத்த தலை டாஸ்க்ல அவரால் பங்கெடுத்துக்க முடியாம போயிடுச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கானா வினோத்துக்கு சிறையில கொடுத்தது தண்டனை கிடையாது. ஆனா கூட ஒரு நபர் அமிச்சாங்க பாத்தீங்களா, அவங்க பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க, இவங்க கிட்ட நான் சாரி கேட்கலையா, அதனாலதான் என்ன ஜெயில போட்டாங்களா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. கானா வினோத்துக்கா என்ன பண்றதுனே தெரியல. சிறைக்கு அமிச்சிங்களே, என்ன தனியா அமிச்சாலாவது பரவாயில்லையா, இந்த பொண்ணு கூட என்ன அமிச்சு எனக்கு காதுல ரத்தம் வடிதே அப்படின்ற குறையில தான் அவர் உள்ள உக்காந்துருக்காரு. சாண்ட்ராவும் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அமிச்சது கரெக்ட் தான். ஆனா கூட கானா வினோத் அமிச்சது பாவமா இருக்க மாதிரி தான் தெரிஞ்சது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வாரத்துக்கான தலை டாஸ்க்கு இந்த வாரம் டாஸ்க்ல ஜெயிச்ச அந்த 4 பேர் தான் கலந்துக்க போறீங்க. உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சப்போர்ட்டர் மட்டும் நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. இந்த கேம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தர் காலில் ரெண்டு ரெண்டு பலூன் வந்து கட்டியிருப்பாங்க. அந்த டாஸ்க் விளையாடுறவங்க மட்டும் காலால மட்டும் அந்த பலூனை வந்து உடைக்கிற மாதிரி இருக்கணும். சப்போர்ட்டிங்கா வரவங்க சப்போர்ட்டிங் மட்டும் தான் பண்ணுமே தவிர்த்து அவங்க வந்து அந்த பலூனை உடைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார் பிக் பாஸ். இந்த கேம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. ஆனா இந்த இடத்துல நம்ம விக்ரம் என்ன பண்ணிருப்பார் பாத்தீங்கன்னா, ஆதிரை வந்து எஃப்ஜேவை வந்து சப்போர்ட்டரா வச்சிருப்பாங்க. அப்போ ஆதிரையை வந்து எஃப்ஜே மேல தூக்கும்போது எஃப்ஜேவோட காலை பிடிச்சி இழுக்கும் போது ஆதிரை டமால கீழே வந்துட்டு இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் ஒல்லியா இருந்ததுனால அவங்களுக்கு ஒரு சில வழிகள்லாம் தெரியலையோ இன்னும் தெரியல. ஆனா பார்க்கும்போது அது ரொம்ப பயங்கரமா தான் இருந்தது. அந்த இடத்துல விக்ரம் அது மாதிரி பண்ணிருக்கவே கூடாது. அந்த இடத்துல விட்டுட்டு அதுக்கப்புறம் டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா அது பேசினாங்க. அந்த டாஸ்க்ல ஜெயிச்சது வந்து பாத்தீங்கன்னா கம்ருதீன் தான்.
அடுத்த வாரம் இந்த பிக் பாஸ் வீட்டோட தலை கம்ருதீன் தான். கம்ருதீன் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு உடனே கானா வினோத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த டாஸ்க் முடிஞ்சு வெளியே வந்ததுக்கு அப்புறமா எஃப்ஜே விக்ரம நல்லா கேள்வி கேட்டாரு. அவரை கேட்டது மட்டும் இல்லாம இவருக்குள்ள இருக்கக்கூடிய வன்மத்தையும் சேர்த்து இதுக்கு முன்னெல்லாம் என்னென்ன வச்சு கேட்கணும் அப்படின்னு நினைச்சாரோ அதெல்லாம் கேட்டாரு. அது பார்த்த உடனே விக்ரம்க்கு என்ன பண்றது தெரியல. ஐயோ, இந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே நம்ம நியாயமா பேசி பேசி வந்துட்டு இந்த இடத்துல நம்ம தவறு பண்ணிட்டோமே சொல்லிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டாரு. நான் காலில் விழுந்துடுறேங்க, நான் செஞ்சது தப்பு தான், அந்த இடத்துல நான் அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொன்னது அவர் தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாம செஞ்சாரா அப்படின்றது தெரியல. ஆனா தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் மன்னிப்பு கேட்டது ஓகே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா சாண்ட்ரா பண்றது எல்லாமே தப்பு, அவங்க தெரிஞ்சுதான் பண்றாங்க, தெரியாம பண்றதே கிடையாது. தெரிஞ்சு பண்றதுக்கே சாரி கேட்க மாட்டேன்றாங்க. இவர் அந்த இடத்துல அந்த ஆட்டத்தோட இதுல பிடிச்சிருத்தாரோ இல்ல தெரிஞ்சே பண்ணாரோ இல்ல, ஆனா பண்ணது தப்பு அப்படின்னு உணர்ந்து மன்னிப்பு கேட்கறது ஓகே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா எஃப்ஜேக்கு கோபம் வந்துட்டா என்ன பேசுறோம் அப்படின்றது தெரியாம கண்ட மேனிக்கு வந்து வார்த்தை விட்டுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க, நீ ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுற, ஆனா உன்னோட வன்மத்தெல்லாம் எடுத்து பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா ஓகே ஓகே சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாரு. இதை வந்து எஃப்ஜே அவரோட கோவத்தை குறைச்சிட்டு அவரோட ஆட்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்வதி அந்த டாஸ்க்ல ஜெயிச்ச உடனே முடிவு பண்ணிட்டாங்க, அடுத்த வாரம் இந்த வீட்டுல 24 மணி நேரம் வந்து தங்க போறது நம்ம ஃபேமிலியா தான் இருக்கணும். ஏன்னா கமருதீன் இந்த டீம்ல இருக்க போல, கண்டிப்பா பார்வதிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார் போல அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த வாரம் வந்து தங்குறது எங்க வீட்டாளா தான் இருக்கணும், அதுக்கு நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு அப்படின்றாங்க. கமருதீன் கேக்குற போல, இந்த விஷயத்தை நம்ம ஏன் இங்க பேசுறது, வெளியே போய் பேசலாம் இல்லையா, இது ஒரு பப்ளிக் ஷோல எதுக்கு தேவையில்லாம பேசுறது அப்படின்னா கூட அவங்க கேட்கல. இல்ல எனக்காக நீ சப்போர்ட் பண்ணணும், ஓகே நான் உனக்காகவே சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இன்னும் 2 பேர் இருக்காங்க இல்லையா, கனி ஆதிரை, அவங்க என்ன சொல்றாங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அப்போ வந்து பிக் பாஸ் என்ன சொன்ன பண்ணலாம், இந்த டாஸ்க்ல ஜெயிச்சவங்க 4 பேர், இந்த 4 பேர்ல நீங்க பேசி முடிவு பண்ணுங்க யார் வீட்டுல இருந்து 24 மணி நேரம் உங்க கூட வந்து தங்க போறது அப்படின்னு பொழுது பார்வதி வந்து சொல்றாங்க. ஆல்ரெடி அவங்க சொன்ன காரணமே தான் சொல்லிட்டு இருக்காங்க. கம்ருதீனா எனக்கு அக்கா இருக்காங்க, அவங்க வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஆதிரை வந்து பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் எங்க அம்மா அப்பாவை நான் எங்கேயுமே கூட்டிட்டு போனதில்ல, அவங்களுக்காக ஸ்பெஷலா நான் எதுவும் பண்ணதில்ல, அவங்க இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்தை சொன்னாங்க. கனித்துரு வந்து பாத்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் ஷோ அப்படின்றதுல என் பசங்க என் கூட வந்து ஒரு 24 ஹவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அதனால என் ஃபேமிலி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறி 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 ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்தாங்க. ஆனா கம்ருதீன் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. ஏமா நீங்க 3 பேர் இது பண்ணி யாராவது ஒண்ணு செலக்ட் ஆகுங்க, என்ன இதுல இருந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. இதுக்கு ஒரு முடிவே இல்லாம இருந்தது. போன வாரமே அமித் சொல்லியிருந்தாரு, இந்த தொடப்பு குச்சை வச்சு அப் அண்ட் டவுன்ல யாராவது செலக்ட் பண்றா அது லக்கில் கிடைக்கும், அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரா. அதையும் இப்போ வந்து சொல்லும்போது சரி வேணா அதுல ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 குச்சை எடுத்து உடச்சி கையில வச்சிருந்தா அதை எடுக்க சொல்லியிருந்தாங்க. அதுல ஜெயிச்சது வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை தான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரைக்கு அடுத்த வாரம் உங்க வீட்டுல இருந்து 24 மணி நேரம் உங்க கூட வந்து மெம்பர்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து தங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டாங்க. இதுல என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்போஸ் ஆதிரை இந்த வீக்கெண்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த வாரம் கனி வீட்டில் இல்லைன்னா வந்து பார்வதி வீட்டில் தான் வந்து தங்குவாங்க. கண்டிப்பாக கனி வீட்டில் தங்குறதுக்கு பார்வதி விட மாட்டாங்க. பார்வதி வீட்டில் இருக்கவங்க வந்தால் தங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, ஆதிரை வெளியே போனால் மட்டும். இந்த வாரம் 2 எலெக்ஷன் இருக்கு அப்படின்றாங்க. ஒன்று ஆதிரை எஃப்ஜே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சாண்ட்ரா பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்தா ஆதிரையை விட்டுட்டு சாண்ட்ரா அந்த இடத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றாங்க. ஆனால் விஜய் சேதுபதி வந்து என்ன பண்றாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களை எத்தனை பேருக்கு சாண்ட்ரா இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்க வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலும் எத்தனை பேர் இதுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்றதை பார்ப்போம். ஓகேங்களா?